தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சித்திரை ஒன்று விசுக்கணி அப்படின்னு சொல்லக்கூடிய உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழின மக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கப்பெற்று நலம் வளம் பெற்று செல்வாக்கு நிலைகளும் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி இந்த ஆண்டு மகிழ்ந்து குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு தாய் தகப்பனை மதித்து பிள்ளைகள் வாழணும். தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுக்கணுங்க. இந்த காலத்தில் எந்த பிள்ளைகளும் பெருசாக தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லைங்க. ஒரு மறுவாதியாகவும் பேசுறது இல்லைங்க. நீ வாப்போன்னு பேசுகிறதும் ஒரு மறுவாதம் இல்லாமல் பேசுகிறதும் இதெல்லாம் வச்சுக்கிறீங்க. ஸோ அதை தாய் தகப்பனை மதித்து கொடுங்க. நம்ம நம்ம இருக்கும் காலங்களில் நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய இரு தெய்வங்கள் அப்படின்னா தாய் தகப்பனும் தாங்க. தாய் தகப்பனும் மதிங்க. உங்களுக்கு இன்னும் பேரு புகழ் பதவி பட்டம் மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம் கீர்த்தி செல்வாக்கு இது அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்குங்க. விசுவாவசு வருடம் அப்படின்னா இந்த வருடத்தினுடைய சித்திரை மாதம் பிறக்குதுங்க. விசுவாவசு வருடம் மிக யோகமான வருடமாக இந்த வருடத்தை நம்ம கணக்கெடுத்து சொல்கிறோங்க. சனி சஞ்சாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் இருந்த தடைகள் அனைவருக்கும் விலகி தொழில் முன்னேற்றங்கள் அடைகிற ஒரு வாய்ப்புகளாக இந்த சித்திரை விசுக்கணியிலிருந்து உங்களுக்கு வந்து நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சிவன் கோயிலில் போயிட்டு சிவ வழிபாடுகளை வச்சுக்கோங்க. குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நதிக்கரைகள் நீராடி போட்டு வாங்க. ஸோ வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கை செழுமையாக இருக்கிற அமைப்புகள்ன்றது கொடுக்கும். பணியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி இடத்தில் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குமான இந்த இதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்தது நிறைவேறுங்க. இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சி போட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பரிகாரங்கள். பரணிக்கு வந்து அவங்க வீட்டில் திருமண வாய்ப்புகள், புத்திரபாக்கியங்கள், ஸோ வீடு அமைப்புகள், யோக நிலைகள் இது எல்லாமே கொடுக்குங்களாம்மா பரணி பொறுத்த வரைக்கும். கார்த்திக்கு வந்து குழந்தை பிறக்கிற ஒரு வாய்ப்புகளும், இது வரைக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை முன்னேற்றங்கள், குழந்தை பிறக்கும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுக்குண்டான நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது நடக்குங்க. ரோகிணி பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த ஜென்மகுருனுடைய பார்வை ரோகிணிக்கு விலகிறதுனால ரோகிணிக்கு நல்ல காலங்க.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதி வந்தாச்சு, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு நிம்மதியாக கழிக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இருந்த மனக்கவலை குழப்பங்கள் அத்தனையுமே விலகி ஸோ நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பயப்பட வேண்டாங்க. திருவாதிரை வந்து யோகமான காலம்னு சொல்லிக்கலாங்க. இது வரைக்கும் இருந்த தடை, தாமதங்கள், அலகழிப்பு, அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் விலகி ஒரு நல்ல முன்னேற்றம்ன்றது திருவாதிரைக்கு கொடுக்குங்க. புனர்பூசம் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா அற்புதமான வெற்றிகளை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரமாக புனர்பூச நட்சத்திரம் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஜொலிக்கிறதும் ஜெயிக்கிறதும் அந்த மாதிரி ஒரு நிலைகளாகவே இருக்குது. ஸோ நல்ல முன்னேற்றன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க, பயப்பட வேண்டாங்க. பூச நட்சத்திரம் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடி கடைப்பிடிச்சிங்கன்னா, ஸோ பொறுமையாக இருந்து கடைப்பிடிச்சிங்கன்னா பெருமையாக வாழலாங்க பூசம். ஸோ அற்புதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். கடந்த ஆண்டுகளில் இருந்த மனக்குழப்ப சங்கட்டங்கள், விரக்தி மனோபாவ நிலைகள் இது அத்தனையுமே பூசத்துக்கு மாறும். படிப்படியான மாற்ற முன்னேற்றங்கள் கொடுக்கும், பயப்பட வேண்டாங்க. ஆயுளத்தை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விடாமுயற்சியோட ஒரு காரியத்தை பண்ணி போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் தப்பிக்கிற ஒரு நிலைகளை கொடுத்து போடுங்களாமா. அதனால் விடாமுயற்சி மேற்கொள்ளுங்க. வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்ற நிலைகள்ன்றதும் நீங்கள் கடைப்பிடிச்சு போடுவீங்க, பயப்பட வேண்டாங்க. அடுத்தது மகங்க, செயலில் கவனமாக இருக்கணுங்க. அஷ்டம சனி ஒரு பக்கம் இருக்கார் இல்லைங்களா? அதனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் கவனமாக இருக்கணுங்க. இங்கே குரு லாபஸ்தானத்தில் இருக்கிற அப்படிங்க, கவலைப்பட வேண்டாம், நிதானமாக பேசணுங்க. குடும்பத்தாரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூர நட்சத்திரங்க. போராட்டத்துக்குரிய ஒரு நட்சத்திரம் பூரம். ஆண்டாள் ப பார்வதி தேவி ஜனித்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணுங்க. எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா பாதிப்புன்றது ஒன்றும் இல்லைங்க. இதில் சிம்மம் பூரமாக இருந்தாலும் கன்னி உத்தரமாக இருந்தாலும், இதில் வந்து சிம்மத்தில் உத்தரமாக இருந்தாலும் கன்னியில் உத்தரமாக இருந்தாலும் முன்னேற்றம் உண்டாகும். இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு சிம்மம் கன்னி எதுக்குமே நல்ல முன்னேற்றங்கள் ஒரு மாற்றங்கள் அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுக்கலாமா, பயப்பட வேண்டாங்க. அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி மீது வெற்றி அப்படின்னு சொல்லிக்கலாங்க. அப்படி சொன்னோன்னா அப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வருங்க. என்ன சார் போராட்டமாக இருக்குதுங்க, கடந்த பத்தாண்டு காலமாகவே போராட்டன்றா அப்படி ஒருத்தருங்க, ஒருத்தர் ஏழாண்டு காலம் போராட்டன்றா அப்படிங்க, ஒருத்தர் நான் வாழ்நாள் பூராமே போராட்டிட்டு தாங்க இருக்கேன், எனக்கு தலையில் எழுதியிருக்க மாட்டிருக்குது, எப்போ தான் நான் நிம்மதியாக இருப்பேன்னு எனக்கு தெரியலைங்க, இந்த வருஷம் விடிஞ்சிக்கும் அடுத்த வருஷம் விடிஞ்சிக்கணும், வருஷம் வருஷம் தான் விடியுதே ஒழிய எங்களுக்கு எந்த விடிஞ்சு பாடும் இல்லைங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் வருங்க, பயப்பட வேண்டாங்க. ஸோ இதில் வந்து கண்டச்சனி அஷ்டமச்சனி ஒரு சில தெளிவுகளை உங்களுக்கு கொடுத்தாலுமே தொழிலில் கை வைக்க மாட்டாருங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. தொழிலில் நல்ல வெற்றி முன்னேற்றங்களை கொடுக்கும். வீட்டில் மட்டும் நண்பர்கிட்டையும் வீட்டு அம்மாக்கிட்டையும் கொஞ்சம் வாய் பேசாமல் இருந்துக்குவாங்க, அவ்வளோதாங்க, அது நல்லதுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சித்திர நட்சத்திரங்க. இருக்கக்கூடிய இடங்களில் குட்டி விஐபி போல் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா சித்திர நட்சத்திரங்க. பேரும் புகழும் இருக்கிற ஒரு நட்சத்திரங்கள் அப்படின்னா சித்திரைங்க. செவ்வாயினுடைய நட்சத்திரம். உழைப்பால் உயரக்கூடிய நிலைகளுக்கு கொடுக்கும். ஹார்ட் ஒர்க்குங்க. உங்கள் ஒர்க்கு வந்து கரெக்டாக பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஒர்க்கில் வீணாகாதுங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு லாபத்துலேயும் வீணாகாத நிலைகள் கொடுக்குங்க. சுவாதியை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கோணுங்க. கோபத்தை குறைச்சி போட்டிங்கன்னா வருமானம் அதிகரிக்குங்க. கோவப்படாமல் இருந்துக்கோணுங்க சுவாதி பொறுத்த வரைக்கும். ஏன்னா நரசிம்மருடைய நட்சத்திரம் இல்லைங்களா, கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க, பாதகம் இல்லைங்க. விசாகம் முருகனுடைய நட்சத்திரனுங்க. முருகன் நட்சத்திரம் இருக்கிறதுனால முருக வழிபாடு எடுக்கணுங்க. விசாகத்துக்காரருக்கும் திருச்செந்தூர் போயிட்டு வந்துடணுங்க. ஒரு முறை திரு திருக்கழுக்குன்றம் போயிட்டு வாங்க, இல்லை திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. ஸோ நல்ல முயற்சிகளை கொடுக்கும். விடாமுயற்சியும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்குற வாய்ப்பு கொடுக்குங்க. பயப்பட வேண்டாங்க. இதில் வந்து விருச்சிகத்தில் அனுசுத்தை பொறுத்த வரைக்குமே எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணுங்க. குரு எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால தந்தையாருடைய உடல்நிலை பாதிப்புகளும் உங்களுக்கு விபத்துகளும் குடும்பத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அவமானங்களை சந்திக்கிற வாய்ப்புகளும் கொடுக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போகணும். கோபதாபத்தெல்லாம் விட்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இல்லைன்னா குடும்பம் பிரிஞ்சு போகிற வாய்ப்பு எடுத்துக்குங்க. கவனமாக இருந்துக்கோணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது கேட்டிங்க. உழைப்பு அதிகமாக இருக்குங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லைன்னு நம்ம பெணாத்த நிலைகள் கொடுக்குங்க. அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லைனாலும் நம்ம குடும்பத்துலேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோணுங்க. தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வாச்சனை பண்ணி செய்யணுங்க. நமக்கு பேச்சக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்ட நட்சத்திரக்காரங்கள் வீட்டில் நண்பர்கிட்ட தொழிற்சாலை இடங்களில் கவனமாக பேச்சுக்கோணுங்க. பேச்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. இதில் வந்து தனுசுக்கு மூல நட்சத்திரக்காரங்க, ராவணன் பிறந்த நட்சத்திரங்க, அனுமான் பிறந்த நட்சத்திரமும் இதுங்க. நல்ல அதிர்ஷ்ட பலன்களை உண்டாக்கி கொடுக்கும் காலமாக இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து உங்களுக்கு விளங்குதுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஸோ இது வந்து அற்புதமான ஒரு காலம்னு சொல்லிக்கலாங்க உங்களுக்கு. பூராட நட்சத்திரம் நல்ல நேரம் வந்தாச்சுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. நல்ல நேரம் வந்தாச்சு. இனிமேட்டுக்கு ஜெயிப்பு தாங்க உங்களுக்கு. ஸோ படிப்படியான ஒரு முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. அப்புறம் மகரம் உத்திராடம் எடுத்துக்கலாங்க. தனுசு உத்திராடம் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்குங்க. ஏழரை வேலைக்கு போயிட்டாருங்க. இந்த இனிமேல் வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து போடுவீங்க. ஸோ சமாளிக்கிற ஒரு உத்வேக தைரியத்தை வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு பெருமாள் கொடுப்பாருங்க. பெருமாள் வழிபாடு எடுத்துக்கோணுங்க. நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரங்க. அதான் வாமன்னன் பிறந்த ஒரு நட்சத்திரம் திருவோண நட்சத்திரங்க. நீங்கள் வந்து சிவ வழிபாடு எடுக்கணுங்க. பிரதோஷ நாட்களில் சிவனை வழிபாடு பண்ணிக்கோணுங்க. பௌர்ணமி நாட்களில் உதிரி பூக்கள் வாங்கி சிவஸ்தலங்களுக்கு கொடுத்து போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி போட்டு உங்கள் உழவார பணி செஞ்சு போட்டு வாங்க. விடாமுயற்சியாக ஒரு காரியம் பண்ணி போடுங்க. அந்த காரியம் வெற்றியாக உங்களுக்கு கொடுத்து போடுங்க. அடுத்து அவிட்டுங்க. பொதுவாகவே போராட்டத்துக்குரிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னாவே அவிட்டு நட்சத்திரம் தாங்க. அவிட்டம் இருந்து போராட்டம் இருந்தாலும் ஒரு வெற்றி வாய்ப்புகளை அடைஞ்சு போடுவீங்க. பயப்பட வேண்டாங்க. குறை தீர்ப்பார் குரு பகவான். அதனால் வியாழக்கிழமை நாட்களில் குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய், பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷம் இன்றி கடகாஸ்திரம் தருவாய் அப்படின்னு சொல்லி போட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு பண்ணி போட்டு வாங்க. அற்புதமான முன்னேற்றம் கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவான் வழிபாடு சிறந்த வழிபாடாக இருக்கும், பயப்பட வேண்டாங்க. அது சதய நட்சத்திரங்க. கௌரவர்கள் நூறு பேரில் வருதோ சதயம் சல்லியன் பிறந்த நட்சத்திரம். எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சதய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா நல்லதுங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஜென்ம சனி விலைக்கு போட்டாருங்க. இனிமேல் நடக்கிற இந்த ஒரு பார்வைகளுக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறாருங்க குரு. ஸோ நல்ல மாற்ற முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்களாம்மா. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஸோ முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேச வேண்டாங்க. ஸோ பேசும் வார்த்தைகள் கவனம் இருக்கணுங்க. ஆனால் வெற்றி வாய்ப்புகள்ன்றது கும்பத்ததில் பொறுத்த வரைக்குமே சதயத்துக்கு இருக்குதுங்க, பயப்பட வேண்டாங்க. அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. உங்களுக்கு வந்து அது போராட்ட நிலைகளாகப்பட்டது புரட்டாதி அப்படின்ற போது உழைப்பால் உயரக்கூடிய ஒரு நிலைகள் கொடுக்குங்க. யாரை பற்றி கமெண்ட்ஸ் வேண்டாங்க. அந்த கமெண்ட்ஸ் இல்லாமல் பண்ணி போட்டு வாங்க, நல்லாயிருக்கும். நல்ல முன்னேற்றங்கள்ன்றது கொடுக்கும். சங்கடகர சதுர்த்தியோ சதுர்தசி திதியிலே விநாயகர் வழிபாடு வச்சு போடுங்க. இல்லை ஒரு காரியமாக ஒரு ஜோலியாக வெளியே போகிறீங்க அப்படின்னா காலம்பரமே போகும்போது விநாயகரை வணங்கி போட்டு போங்க. வாழ்க்கையில் வந்து ஓம் கங் கணபதியே நமகா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வாழ்க்கை வந்து நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. பயப்பட வேண்டாங்க. புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த ஒரு அமைப்புகள் உண்டுங்க. திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் பிறந்த நட்சத்திரம். காத்திருந்தால் பதவிகள் அடைஞ்சிக்கலாங்க. கொக்கு மாதிரிங்க. அப்படியே பொறுமையாக காத்திருக்கோணுங்க. மீன் கடிச்சிச்சுன்னா கொத்தி பிடிச்சிக்கோணுங்க. அந்த மாதிரிங்க. ஸோ பொறுமையாக இருந்தீங்கன்னா செயல்பட்டுக்கலாங்க. ஏன்னா ஏழரை போயிட்டுருக்காரு அப்படி இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படணுங்க. ஜென்ம சனி வந்து உட்காந்துட்டு இருக்கிறாருங்க. குழப்பம் பண்ணி விட்டு வப்பு விட்டு போடுவா அப்படிங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா அம்பாள் வழிபாடு எடுத்துக்கோணுங்க. அம்பாள் வழிபாடு பௌர்ணமி நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறதும் அந்த கோயில் உழவார பணிகளை செஞ்சு போட்டிங்கன்னாவே பாவ கர்மாக்கள் ஆகப்பட்டது விலைக்கு போடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றங்கள் அப்படின்றது ஏற்படுத்தி கொடுக்கும். பசுவுக்கு வந்து அவுத்திக்கிற கொடுங்க. அதுவும் கர்மா நிலைக்குள்ள நீக்கிற ஒரு நிலைகள் கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேவதி நட்சத்திரங்க. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம் வருவது முன்னேற்றங்கள் கொடுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். ஆனால் எந்த காரியமாக இருந்தாலும் யோசனை பண்ணி செய்யணுங்க. அவசரப்படாமல் பண்ணி போட்டிங்கன்னா பாதிப்பும் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சுக்கோணுங்க. வாழ்க்கையில் அற்புத முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். அனைவரோட வாழ்விலும் இந்த தமிழ் புத்தாண்டிருந்து புத்துணர்வுகள் பெற்று சுகபோகங்களை அடைந்து வீடு மனை வண்டி வாகனம் ஆபரணம் முன்னேற்றங்கள் அத்தனையும் அடைந்து அத்தனையும் அத்தனை பேருக்கும் கிடைக்கப் பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.